இங்கே குத்தலாமா இங்கே குத்துலாமா அங்கே குத்துலமாட்டாங்க தம்பி ஒரு சின்ன விஷயம் நாங்கள்லாம் நெஞ்சில் குத்துவோம் மற்றவங்களாம் முதலில் குத்துறாங்க நம்ம கிடையாது பச்சை குத்துட்டா பதவி வந்துருவா முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு ஒரு பேசுகிறாரு ஒரு விஷயம் ஒருத்தரை பற்றி என்னன்னு தெரியாமையே நீங்களாம் பேசுகிறீங்க தெரியுமா இதே முதல்ல தவறு கூடிய விரைவில் விஜய் இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வரும் அந்த அழைப்புலேருந்து என்னுடைய ஓட்டம் வேற மாதிரி இருக்கும் இப்போது புதிய அறிமுகம் ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் நான் தான் பேசுகிறேன் இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகருக்கு உகந்த நாள் அதாவது வந்து தைப்பூசம் இந்த தைப்பூச தண்ணிக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த தைப்பூசம் நல் வாழ்த்துக்கள் இந்த வீடியோ பதிவு எடுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாவே எல்லா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பற்றி ஒரு விஷயம் எல்லாரும் பகிர்றாங்க இது ஆக்சுவலாக யாரோ ஒருத்தர் எனக்கு அனுப்பிச்சாங்க அதை நான் எதாச்சும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுட்டேன் பட் இது இப்படி ஒரு விவாதப்பொருள் ஆகும்னு எனக்கு தெரியாது இன்னொரு விஷயம் இன்றைக்கியும் சரி நான் அன்றைக்கி முதன் முதல்ல என்னுடைய நண்பரும் தலைவருமான மரியாதைக்குரிய விஜய் சார் அவர்களை கட்சி ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொல்லியிருந்தேன் நான் ஒர்க் பண்ணும்போதே எனக்கு ஒரு நண்பராக அவருக்கு நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவர் நல்லபடியாக வரணும் அந்த கட்சி நல்லபடியாக வளரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பதவி எதிர்பார்த்தோ இல்லை எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமோன்னோ நான் ஒர்க் பண்ணல நான் முழுக்க முழுக்க மனதார இன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள் அதுவும் ஓப்பனாக நான் சொல்கிறேன் இது யாருக்கு புரியுதோ இல்லையோ நான் கும்புகிற கடவுளுக்கு புரியும் என்னுடைய தலைவரும் என்னுடைய நண்பருமான தாவேக்காவுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜய் சார் அவர்களுக்கு புரியும் ஏன்னா அவர் வந்து எல்லாருடைய பேச்சையும் கே கேட்டு ஒரு அனலைஸ் பண்ண மாட்டார் அவர் ஒரு முடிவு எடுப்பார் அந்த முடிவு சரியாக இருக்கும் அதனால தான் இன்றைக்கி அரசியல் பயணம் ஆகுது இதில் ஒரு விஷயம் என்னென்னா இதை ஒரு விவாத பொருளாக்கி நிறைய பேர் பேசுகிறாங்க அதில் குறிப்பாக ஒரு பேசுகிறாங்க இங்கே குத்துலாமா இங்கே குத்துலாமா அங்கே குத்துல தம்பி ஒரு சின்ன விஷயம் நாங்கள்லாம் நெஞ்சில் குத்துவோம் மற்றவங்களும் முதலில் கொடுத்துறாங்க நம்ம கிடையாது அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்கிறாரு பச்சை குத்துட்டா பதவி வந்துடுமா முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு ஒரு பேசுகிறாரு அவருக்கு நான் பர்சனலாக ஃபோன் பண்ணி சொன்னேன் சார் பச்சை குத்துனா எனக்கு பதவி வருமா சார் அப்படின்னு அவரை கேட்டேன்னா ஒரு விஷயம் ஒருத்தரை பற்றி என்னன்னு தெரியாமையே நீங்களாம் பேசுகிறீங்க தெரியுமா இதே முதல்ல தவறு என்னை பற்றி உங்களுக்கு என்ன முழுமையாக தெரியும் இப்போ பேசின அத்தனை பேரை பற்றி எனக்கு தெரியாது யாரையுமே நான் உரிமையில் பேசவே இல்லை இதை நான் ஆரம்பத்திலருந்தே பண்ணுற ஒரு விஷயம் அதை தாண்டி என்னுடைய தலைவரும் நண்பருமான விஜய் சார் வந்துட்டு இதுதான் யாரையுமே இது வரைக்கும் ஒருமையில் பேசுகிறதே கிடையாது அவர் நடிகராக போதும் சரி இப்போ தலைவராக போதும் சரி வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருப்பார் நான் எங்கேயாவது சின்ன தப்பு பண்ணக்கூடாது இதனால் விஜய் சாருக்கு விஜய் சாருக்கு ஏதாவது தவறாகிடும்னு பார்த்து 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 எல்லா விஷயமும் பண்ணுறேன் இன்னொருத்தர் சொல்கிறாரு நெஞ்சில் பச்சை கொடுத்துருக்காரு அவர் வந்து வீட்டில் அவங்கள அவங்களோட இருக்கும்போது அது அறுவருப்பாக இருக்காதா அப்படின்றாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஒரு பெரிய மனுஷன் ஒரு இன்டர்வியூலையோ ஒரு சபையிலையோ எப்படி பேசணும் அப்படின்றது என்னை விட அவருக்கு நல்லாவே தெரியும் இன்னொன்று இந்த வீடியோ மூலயமா அவருக்கு நான் சொல்லிக்கிறேன் உங்கள் மேலே பெரிய ரெஸ்பெக்ட் அதே அதேமாதிரி நீங்களும் மற்றவங்கள வந்துட்டு இந்த உரிமையில் பேசுறது அதை தாண்டி வந்து ஒருத்தரை பற்றி தெரியாமல் நிறைய விஷயம் பேசுகிறீங்க ஆனால் என்னை எனக்கு உங்களால்லாம் ரொம்ப பிடிக்கும் அது ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுருங்க ஒன்று இப்போ ஒரு புற்றுப்புள்ளி வைக்கிறேன் நான் முதல்ல சொன்ன மாதிரி தாவேக்காயில் எனக்கு பொறுப்பு கொடுப்பாங்கன்னோ இல்லை வந்துட்டு எனக்கு ஒரு பதவி கிடைக்க நான் ஒர்க் பண்ணல இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ரீசன் வந்து என்னுடைய தலைவர் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு அந்த நன்றி கடன் ஏதோ ஒரு விதத்தில் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அதனால தான் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கேன் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் நான் யாரை பற்றியும் யாருடைய பேச்சுக்கும் எதுவும் பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ணல காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா தலைவருக்கு தெரியும் பாலாஜி வந்து எப்போ அவருக்கு என்ன பண்ணணும் என்ன கொடுத்தா பாலாஜி இன்னும் ஸ்ட்ராங்காக ஓடுவார் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும் தைப்பூசம் அன்னைக்கு நான் சொல்கிறேன் கூடிய விரைவில் என்னுடைய தலைவரும் என்னுடைய நண்பருமான விஜய் இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வரும் அந்த இருந்து என்னுடைய ஓட்டம் வேறு மாதிரி இருக்கும் இப்பயும் சொல்கிறேன் பதவிக்காக ஒர்க் பண்ணல எல்லாத்தை விட தலைவர் வந்துட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் மார்ச் மாதம் வந்து சுற்றுப்பயணம் போகிறார் அதுக்கு உறுதுணையாக வந்துட்டு ஒர்க் இருக்கிற மரியாதைக்குரிய ஆதவ அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் புஷ்யானந்த் அவர்களுக்கும் என்னுடைய தலைவா தலைவருக்கும் வந்துட்டு முதல் வாழ்த்துக்கள் இந்த சுற்றுப்பயணம் உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் ஒரு கொடுக்கும் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு உங்களுடைய கட்சியில் ஒரு தொண்டனாக பயணிக்கிறதும் சந்தோஷம் எனக்கு தொண்டனாகவே இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் ஆனால் எப்போதுமே என் தலைவருக்காக குரல் கொடுப்பேன் என் தலைவருக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நண்பரும் தாவேகா தலைவர் மரியாதை விஜய் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே